Hello guys, welcome to Cricket Thakavalgal.
I C C champions trophy ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சீசனின் சாம்பியன் ஆனாங்க இந்திய அணி. இது யாருமே எதிர்பார்க்கல. மூன்றாவது முறையாக ஐசிசி கோப்பையான ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வந்து அடித்து நொறுக்கியிருக்காங்க ரோஹித் தலைமையில் இந்திய அணி வீரர்கள். ஸோ கடைசி வரைக்குமே ஆட்டம் அவ்வளோ ஒரு பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சுங்க. நியூசிலாண்டும் அவ்வளவு சீக்கிரமாக விட்டு கொடுக்கல. அவ்வளவு சலிச்சவங்க நாங்கள் கிடையாது, உங்களை அவ்வளவு ஈஸியாக ஜெயிக்க வச்சிட மாட்டோம், கடைசி வரைக்கும் உங்களை நாங்கள் போராடி தான் ஜெயிக்க வைப்போம்னு சொல்லிட்டு கடைசி வரைக்குமே எஃபெக்ட் போட்டாங்க எல்லா வீரர்களும். நியூசிலாந்து வீரருக்கு ஒரு ஹேட்ஸ்அப் தான் நாங்கள். கண்டிப்பாக அவ்வளோ ஒரு சப்போர்ட்டிவாக இருந்த எல்லாருக்குமே செம்ம பர்ஃபார்மன்ஸுங்க. விராட் கோலி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சீரியஸ் வேறு மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இந்திய அணிக்கு மீண்டும் ஒரு ஐசிசி கோப்பையை ரோஹித் அண்டு கோலி வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது யாருமே ஒரு மறக்க முடியாத தருணமாக இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ஒரு தரமான போட்டியாக இருந்துச்சு. டாஸ் வின் பண்ண நியூசிலாந்து கேப்டன் அவர்கள் பேட்டிங் எடுத்தார். நல்லா ஒரு செட் பண்ணாங்க ஓப்பனிங் பேட்டர்ன்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விக்கெட் விழ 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 நியூசிலாந்தின் கண்ட்ரோல் வந்து இந்திய பக்கம் வந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு வந்து இரநூத்தி ஐம்பது ரன் அடித்தாங்க. இரநூத்தி ஐம்பத்தி மூணு ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்குடன் இந்திய அணி களமிறங்கினாங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட்டுக்கே நூற்றி அஞ்சு ரன் அடித்தாங்க. அதுக்கப்புறம் கில் அவுட் ஆனார். அதுக்கப்புறம் விராட் கோலி அவர்கள் வந்த உடனே இரண்டாவது பந்திலே அவுட் ஆனார். நிறைய பிரேக் கொடுத்தாங்க. ஸோ அடுத்தடுத்து விக்கெட்களை இழந்து இந்திய அணி ஒரு பக்கம் மேட்சுக்குள்ளே வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து உள்ளே வந்தாங்க. ஸோ இப்படி மாற்றி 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 கேம் வந்து போயிட்டே இருக்குது. கடைசியில் யார் பக்கம் தான் சாயும், ஸோ இந்திய அணி வெற்றி பெறுவாங்களான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இதையெல்லாம் லேப்டாப் லேப்டாப்னு துடிக்குது. கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணியின் துடுப்பு ஆட்டக்காரர் கே எல் ராகுல் அவர்கள், ஏன் வந்து கே எல் அவர்கள் ஏன் கிளாசிக் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அன்றைய போட்டியே அவர் தெரிஞ்சிருக்கும் எப்படி எடுத்துகிட்டு போனார், எவ்வளோ ஒரு கூலான முறையில் ஹேண்டில் பண்ணி மேட்சை ஃபினிஷ் பண்ணி இந்திய அணிக்கு கொடுத்தார் அப்படின்றது கிளியராக நமக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ இதே மாதிரி செமிஃபைனலையும் ஆகட்டும், சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட இந்த மாதிரி நிறைய கேமில் வந்து அவர் ஆடி கொடுத்துருக்காரு. ஆஸ்திரேலியாவுடைய கேம்லேயும் பார்த்துருக்கணும், நல்லா ஃபினிஷிங் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இந்த போட்டியிலும் ஒரு முக்கியமான ரோலில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் தாங்க இந்திய அணியின் வெற்றிக்கு முக்கிய பங்காக இருந்துச்சு. ஸோ அவருடைய ஆட்டமே வேறு மாதிரி இருக்குது. இந்திய அணி கோப்பை வின் பண்ணாங்க. ஸோ மூன்றாவது முறையாக டைட்டிலை ஜெயிச்சாங்க. ஸோ இது ரோஹித் சர்மாவுடைய இரண்டாவது ஐசிசி கோப்பை கேப்டன்சியில் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ ரோஹித் சர்மா அவர்கள் நான் வந்து ஓய்வு பெறுவேனா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அவர் முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான் அடுத்து என்னுடைய டார்கெட் அப்படின்ற மாதிரி சொன்ன சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்து உலகக்கோப்பைக்கு ரெடி ஆகிட்டு இருக்காருங்க. ஸோ அவருடைய ஆட்டம் இன்னும் முடியல, இனிமே தான் ஆரம்பிக்க போகுது. ஸோ தோனியுடைய இந்த வரலாற்று சாதனையை வந்து முறியடிப்பதற்கு ரோஹித் சர்மாவின் ஆதிக்கம் இன்னும் அதிகமாக இருக்குது. ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இனிமே தான் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். ஸோ நெகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, கேன் வில்லியம்சன் விராட் கோலி அவர்கள் அவருடைய அண்டர் நைன்டீன்லேருந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு நல்ல குட் ஃப்ரெண்ட்ஷிப், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்குள்ள இருக்குது. ஸோ கோலி அவர்களின் இந்த வெற்றிக்கு அவருக்கும் ஒரு முக்கிய பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விராட் கோலி அவர்கள் வந்து மனசார சொல்லியிருக்காரு. ஸோ ரோஹித் சர்மா கண்டிப்பாக இந்த முறையை வந்து மறக்கவே மாட்டார். எப்படி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வின் பண்ணாங்களோ, ஸோ அதை வின் பண்ணி அடுத்த உடனே சாம்பியன்ஸ் ட்ரோஃபியும் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்போது, ஸோ இந்திய அணியின் வெற்றி எந்த அளவுக்கு ஒரு முக்கியமானதாக இருந்திருக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஸோ ஓகே, இந்திய அணியின் வெற்றி குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? கோலி செய்த நெகிழ்ச்சி செயலை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.